இந்த மாதிரி கூட்டங்கள்ல நெரிசல்கள்ல பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஏற்படக்கூடிய மயக்கத்துக்கும் பரிதாபமான உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி கூட்டங்கள்ல மக்கள் மயக்கம் போட்டு விழுறதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒண்ணு, அவங்க மூளைக்கு போற ரத்த ஓட்டம் குறையலாம். இது ஏன் நடக்கும் அப்படின்னா, ரொம்ப நேரம் அவங்க நிற்கும் பொழுது கால்களுக்கு நிறைய ரத்தம் போயிட்டு அவங்க மூளைக்கு போற ரத்தத்தோட அளவு குறையலாம். ரெண்டாவது விஷயம், வெயில் இந்த மாதிரி காரணங்களால டீஹைட்ரேஷன், இதனாலேயும் அவங்க மூளைக்கு போற ரத்த ஓட்டம் குறையலாம். ரெண்டாவது காரணம், மூளைக்கு போற ஆக்சிஜன் லெவல் குறையுது. இது ஒரு லிமிடெட் ஸ்பேஸ்ல நிறைய பேர் சேரும் பொழுது நேச்சுரலி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சு இதனாலையும் அவங்களுக்கு மயக்கம் ஏற்படலாம். பட் சமீபமாக நடந்த இந்த டிராஜடியில முக்கியமான ஒரு ரீசன் என்னன்னா ஆஸ்பிக்சியா. ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப டைட்லி பேக்டா இருக்கும்பொழுது ஃப்ரீயா அவங்களால மூச்சு விட முடியாது, லங்ஸ் ஓப்பனே பண்ண முடியாது. அதுவே ஒரு முக்கியமான காரணம். அதை விட முக்கியமான விஷயம் ஸ்டாம்பீடு. அதாவது ஒருத்தர் எடறி விழும்பொழுதோ அல்லது மயக்கம் போட்டு விழும்பொழுதோ அவங்க மேல ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து அடியில மாட்டிக்கிறவரால மூச்சு விட முடியாம மூச்சு திணறதுனால அதனாலே உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம். பொதுவா இந்த மாதிரி பொது இடங்கள்ல யாராவது மயக்கம் போட்டு விழும்போது டக்குன்னு அவங்கள ஒரு நல்ல ஏர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போய் அவங்க கால்களை உயர்த்தி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணியும் அல்லது மெடிக்கல் ஹெல்ப் வந்தாலும் ஈஸியா அவங்கள காப்பாத்திடலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த இன்சிடென்ட்ல இவங்களாலையும் வெளியே போக முடியல, அவ்வளவு கூட்டம். அதே மாதிரி வெளியே இருந்தும் ஹெல்ப் உள்ள வர முடியல. இதுதான் முக்கியமான ரீசன் இந்த டெத்ஸ்க்கு. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம், இந்த மாதிரி அதிக கூட்டம் இருக்கக்கூடிய கோயில் திருவிழாவா இருக்கட்டும், கிரிக்கெட் மேட்சா இருக்கட்டும், எந்த கூட்டமா இருக்கட்டும், குழந்தைகளை கூட்டு போறதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. நீங்களுமே மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. எல்லாமே லைவ் ரிலேல இருக்குது. ஸோ சென்சிபிளா நம்ம ஆக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், நிறைய பேரை சேஃபா வச்சுக்கலாம்.